பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் இடையே இருந்த பத்தாண்டு கால பழக்க வழக்கங்களை எல்லாம் எடுத்து விளக்குவது என்றால் அதற்கு மட்டுமே மணிக்கணக்கில் இந்த மேடை தேவைப்படும். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பாரதிதாசன் யாரையும் மதிக்காத மனிதன், செருக்கு நிறைந்த மனிதன், செம்மாந்த நடை கொண்ட மனிதன், எவருக்கும் தலைவணங்காத மனிதன். அறிஞர் அண்ணாவையே ஏ அண்ணாதுரை என்றுதான் அழைத்து பழக்கப்பட்ட மனிதர். அண்ணாவிலே இருந்து அத்தனை திராவிட இயக்க தலைவர்களும் பாரதிதாசனுக்கு முன்னாலே நாற்காலி போட்டு அமர முடியாத அளவுக்கு நின்று பேசிய மனிதர்கள். ஒரு அழகி அழகியல் முரண் என்ன தெரியுமா? பார்ப்பனியத்தை எதிர்த்து கடுமையாக எழுதிய மனிதன் பாரதிதாசன். ஆனால் பார்ப்பானாக பிறந்த பாரதியை கடைசி வரை கொண்டாடுகிறார். ஒரு இடத்தில் கூட பாரதிதாசன் பாரதியாரை குறைத்து பேசியதாகவே நீங்கள் காண முடியாது. அந்த அளவுக்கு பாரதியிடம் நெஞ்சத்தை பறிகொடுத்தான் பாரதிதாசன். காரணம், பாரதிதாசனுக்கு முக்கியமானது தமிழ், தமிழ், தமிழ். நாம் அனைவரும் காற்றை சுவாசிக்கிறோம், ஆனால் தமிழை சுவாசித்த கவிஞன் இந்த மண்ணுலகத்தில் ஒருவன் இருந்தான் என்றால் அது பாவேந்தர் பாரதிதாசனை தவிர வேறு யாருமே கிடையாது. தமிழை சுவாசித்தான். தாயழி தமிழை என்றன் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியிற்கான இப்புவி அவாவிற்றென்ற தோயுறும் மதுவின் ஆறு தொடர்ந்தென்றன் செவியில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ ஆரிதை பகர்வார் இங்கே. அவன் ஆசையை பாருங்கள். தாயழி தமிழை என்றன் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியிற்கான இப்புவி அவாவிற்றென்ற தோயுறும் மதுவின் ஆறு தொடர்ந்தென்றன் செவியில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ ஆரிதை பகர்வார் இங்கே என்று தன் விருப்பத்தை வெளிப்படுத்தியவன். என் செயலை என் மூச்சை தமிழுக்கு தந்தேன் என்று சொன்னவன். நைந்தாயெனில் என் வாழ்வும் நைந்து போகும் என்று சொன்னவன். நன்னிலை உனக்கு என்றால் அது எனக்கும் தானே என்று சேர்த்து பேசியவன். இதுவரையில் நீங்கள் பார்த்தால் சங்ககாலம் தொட்டு இன்று வரையில் தமிழை மட்டுமே பாடுபொருளாக்கி தமிழ் இயக்கம் கண்ட கவிஞன் பாரதிதாசன். நீங்கள் கண்ணதாசனுடைய முதற் கவிதை தொகுப்பை எடுத்தால் அதில் இருக்கக்கூடிய அத்தனை வேகம் செறிந்த திராவக வார்த்தைகள் முழுவதும் பாரதிதாசனின் பாதிப்பு. அண்ணாவும் கலைஞர் கருணாநிதியும் மேடைதோறும் முழங்கிய முழக்கங்களில் வசீகரமான வார்த்தைகள் அனைத்தும் பாரதிதாசனிடமிருந்து கடனாக பெற்றவை. இதை பாரதிதாசனே சொல்கிறார். இவர்களை ஏன் நான் மதிப்பதில்லை? என்னுடைய வார்த்தைகளை இவர்கள் அப்படியே எடுத்து பாடல்களிலும் படங்களிலும் மேடைகளிலும் முழங்கியவர்கள் என்று பாரதிதாசன் சொல்கிறார். பாரதியை ஒரு மகாகவி என்று ஏற்றுக்கொள்வதற்கே இங்கே யாரும் தயாராக ஒரு காலத்தில் இல்லை.
இதே மகாத்மா காந்தி சென்னையில் வந்த பொழுது காந்தியை சந்திப்பதற்கு பாரதி உள்ளே சென்றானே, சென்ற பொழுது காந்தியின் பக்கத்திலே நின்றவர் தானே ராஜாஜி, பக்கத்தில் நின்றவர் தானே சத்தியமூர்த்தி, வாசற்கதவின் பக்கம் நின்று கொண்டிருந்தவர் தானே வாரா. இவர்கள் அத்தனை பேரும் பிராமணர்கள் தானே. ஆனால் சென்ற பாரதி எப்படிப்பட்டவன் என்று ஒருவராவது காந்திக்கு அறிமுகம் செய்து வைத்தார்களா? இல்லை. வாராவை விதிவிலக்காக வைத்து விடுங்கள். ஏனென்றால் அவன் கொடுத்த பாரதி சரித்திரம் தான் பாரதியாரை முழுமையாக நம் கண் முன்னாலே கொண்டு வந்து சேர்த்தது. பாரதி வருகிறான். நாளை கடற்கரையில் ஒரு நிகழ்ச்சி வைத்திருக்கிறேன், காந்தி, மிஸ்டர் காந்தி, உங்களால் அதில் பங்கேற்று பேச முடியுமா என்று கேட்கிறான். பக்கத்திலே இருக்கிற செயலாளரிடம் கேட்கிறார், நாளை நம் நிகழ்ச்சி என்ன? ஏற்கனவே நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. மகாதேவ தேசாய் ஏற்கனவே நிகழ்ச்சிகள் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டார். மிஸ்டர் பாரதி, நாளை என்னால் வர முடியாது, வேறொரு நாளில் வைத்துக் கொள்ளலாமா? காந்தி கேட்கிறார். சாரி, நிகழ்ச்சி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது, மகிழ்ச்சி, வருகிறேன் என்று திரும்பிவிட்டார். திரும்பிய பிறகு பாரதியை குறித்து காந்தி கேட்கிறார், யார் அவர் என்று கேட்கிறார். அப்பொழுது கூட இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? தென்னாப்பிரிக்காவிலேயே நீங்கள் போராட்டம் நடத்திய பொழுது உங்களுக்காக இந்தியா பத்திரிகையில் நிதி திரட்டிய மனிதன் இவன் சொன்னார்களா? உங்களுக்காக கார்ட்டூன் போட்டு கௌரவித்த மனிதன் சொன்னார்களா? இல்லை. ஏன் இவர்கள் பாரதியை தூக்கி பிடிக்கவில்லை? பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே, பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியரை துறை என்ற காலமும் போச்சே எழுதியவன் பாரதி. முன்னாளிலே ஐயரெல்லாம் வேதம் ஓதுவார், மூன்று மழை பெய்யுமடா மாதம், இந்நாளிலே பார்ப்பார் இவர் ஏது செய்தும் காசு பெற பார்ப்பார் எழுதியவன் பாரதி. சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுண்ணும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சாத்திரம் சொல்லிடுமாயின் அது சாத்திரம் அன்று சதி என்று கண்டோம் என்று சொன்னவன் பாரதி. எனவே பாரதியை இவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த பாரதியை எப்படியெல்லாம் பரவசத்தோடு பாவேந்தர் பாரதிதாசன் அறிமுகம் செய்கிறார் தமிழ் மண்ணுக்கு. உயர் தமிழுக்கு உய் நெறி காட்டிய புதுநெறி புதுநெறி வகுத்த புலவன் பாரதி. தமிழ் உயர்ந்தது. உயர் தமிழுக்கு உய்வகை காட்டுகின்ற, அது வாழ்வதற்கு வழிகாட்டியவன் யார்? புதுநெறி காட்டிய புலவன் பாரதி.
தமிழகம் தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான். கவிஞர் சுரதா பாரதிதாசனுடைய சீடனாக, பாரதிதாசனுக்கு அடிமையாக தன்னை மாறியவர். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் பாரதிக்கு தாசனானான். ஆனால் சுரதா சுப்புரத்தின தாசன், சுரதா சுப்புரத்தினத்துக்கு தாசனானான். ஏன் நான் பாரதிதாசனுக்கு தாசனானேன்? அதை சுரதா சொல்கிறார். சிக்கலுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஊர்தான் என்னுடைய ஊர். அந்த பழையனூர் என்கிற இடத்தில் அன் அழகப்பன் என்கிற ஒரு திராவிடம் கழக தோழர், கருஞ்சட்டையை அணிந்தவர், இரவு நேரத்தில் தூக்கத்திலே கூட கதட்ட மறுத்தவர். அந்த மனிதர் தேநீர் கடை வைத்திருந்தார். அங்கேதான் நான் சென்று தேநீர் அருந்துவேன். அப்படி ஒரு நாள் நான் தேநீர் அருந்துகிற பொழுது இந்த மனிதன் ஒரு பாட்டை பாடியபடியே தேநீரை ஆற்றினான். என்ன பாட்டு தெரியுமா? ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பொப்பராய்விடுவார் உணரப்பா நீ. அந்த பாட்டை கேட்டேன். நந்தனுக்கு சிதம்பர பைத்தியம் பிடித்தது போல் அந்த பாட்டை கேட்டதிலே இருந்து எனக்கு புதுவை பைத்தியம் பிடித்து விட்டது என்று சுரதா பேசுவார். இது போன்ற பாடல்கள் ஏராளமாக இருக்கின்றன. தமிழுக்காக அவன் எழுதிய பாடல்களை மட்டுமே தனியாக எடுத்துச் சொல்ல ஒரு மேடை வேண்டும். நீங்கள் நான் இப்பொழுது விடைபெற்று போக வேண்டும். ஆனால் எனக்கு மனம் இல்லை. அங்கு விசாக பெருமாள் பார்த்து கொண்டே இருக்கிறார். என்னடா இது, ஒரு மணி நேரம் தானே இவருக்கு வழங்கினோம். நான் ஒன்றும் பேச்சு காமுகன் இல்லை, பேசவே நான் விரும்பவில்லை. பேசியது போதும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் எங்காவது பேசத் தொடங்கிவிட்டால் சொன்னது போதாது என்கிற தவிப்பும் துடிப்பும் எனக்குள்ளே இருக்கிறது. சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லாமலே போய்விடுகிறோமே என்கிற நினைப்பு என்னை வாட்டுகிறது. காரணம், நான் காசுக்கு பேசுகிற மனிதன் இல்லை, வார்த்தைகளை விற்கக்கூடிய வணிகன் இல்லை. அதனால் இந்த நோக்கம் எனக்கு இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு அழகான தமிழ் பாரதிதாசனிடமிருந்து வந்த தமிழ் என்பதற்கு ஆண் குழந்தை தாலாட்டு ஒன்று இருக்கிறது, பெண் குழந்தைக்கு ஒரு தாலாட்டு இருக்கிறது. எந்த இடத்திலும் தன் கொள்கையை விட்டு கொடுத்தவனே இல்லை பாரதிதாசன். கண்ணதாசனும் தாலாட்டு பாடல் பாடி இருக்கிறான். நான் கண்ணதாசனில் கரைந்து போனவன்.
கண்ணதாசன் கைப்பிடித்து கொண்டே நடப்பவன். கண்ணதாசனுடைய தாலாட்டு பாட்டு என்பது ஒன்று. தன்னுடைய சொந்த பேரன் உறங்கிக் கொண்டிருக்கிற ஆறு மாத குழந்தையை எழுப்பக்கூடாது என்பதற்காக அவன் எழுதிய கவிதை இருக்கிறதே, அது இந்த தற்சார்பு தன்னுணர்ச்சி என்று முதலில் பேசுகிற பொழுது தொடங்கினேனே, அந்த தற்சார்பு தன்னுணர்ச்சியின் உச்சம் அது. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். அன்பு குழந்தையவன், அரையாண்டு செல்வனவன், இந்த வயதினிலே இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம், அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடிவிழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள்தான் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண் ஒருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, ஐயா பசி என்று வெயிலிலே வாடி வியர்வை நனையக்கூடிய சூழல் வருமோ, என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். சரி, செல்வச் செழிப்பிலே பிறந்த குழந்தையை எழுப்பக்கூடாதா? கோடி கதிபனென குறையாது வந்தாலும், நாட்டு தலைவனென நல்வாழ்வு பெற்றாலும், கேட்ட பொருள் அனைத்தும் கிடைத்தாலும், இவன் மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனையில் இருந்தாலும், பால் பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். அழகான பாடல். அந்த கவிதை முழுவதையும் நான் சொல்லுவேன். பிறகு அந்த குழந்தையை இந்த பாடல் எழுதி ஆறு வாரத்துக்குள் உண்மையில் இறந்து விடுகிறது. அது இறந்த பிறகு அந்த சோகம் தாழ முடியாமல் குமுதத்தில் கண்ணதாசன் எழுதிய கவிதை அமர கவிதை அது. முத்துமணி பல்லக்கு, முளைத்தெழுந்த சிறுகீரை, தத்தும் கிளி, தேவதாறு உதிர்த்த மலை, தேவதாறு உதிர்த்த மலர், கொத்து மலர் ஒன்றாய் கூடிச் சமைத்த முகம், பத்து மாதம் கூட பாலன் வயதாகவில்லை, செத்து கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான், மைகலையா கண்மீது மணிபதித்த சிப்பியென சின்ன இமை மூடி செல்வன் உறங்குகிறான். அவனை எழுப்பாதீர் என்றே நான் எழுதியதன் ஈரம் உலரவில்லை. ஏழு நாள் ஆகும் முன்னே இளம் கன்று தூங்கிவிட்டான். அறம் பாடிவிட்டேனோ அறியேன். சிறுகுருவி திறம்பாட மாட்டாமல் செத்த கதை பாடுகிறேன். பிள்ளை பருவத்தே பிணமாய் கிடப்பதெங்கள் இல்லத்தில் இல்லை, இதுவரையில் நிகழ்ந்ததில்லை. தாத்தா என்றே என்னை தழுவ பிறந்த மகன் பூத்தார் போல் பூத்து பொழுதில் உதிர்ந்து விட்டான். நூறு வயதானவர்கள் நோய் நொடி இல்லாதிருக்க பால்வடியும் பொன்னிதழை காலன் பறித்து விட்டான்.
கூற்றுவனுக்கென்ன குணக்கேடோ யானறியேன், மக்கள் தொகையும் வருங்கால சூழ்நிலையும் தக்க இடம் நமக்கு தாராதோ என்றஞ்சி சிக்கென்று கைச்சிறையில் சிரிக்கும் இளம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா. பிஞ்சு மகன் போனான், பெரியவர்கள் வாழுகிறோம், மிஞ்சுவது யாதோ விளைவதுதான் எவ்விதியோ சஞ்சலமேன். அந்த தனி கருணை கண்ணனிடம் நாமும் பறப்பவர்தாம் நாளையோ மறுதினமோ. இது கண்ணதாசன் பாடல். இது சொந்த சோகத்தை இறக்கி வைத்த பாடல். ஆனால் பாவேந்தர் பாரதிதாசன் தன் சொந்த சோகங்களை இறக்கி வைப்பதற்கு பாடல்களை கையாண்டதே கிடையாது. ஆண் குழந்தைக்கு ஒரு தாலாட்டு பாடுகிறார், பெண் குழந்தைக்கு ஒரு தாலாட்டு பாடுகிறார். ஆண் குழந்தைக்கு பாடுகிற தாலாட்டை படித்து பாருங்கள். காராரும் வானத்தில் காணும் முழு நிலவே, நீராரும் தன்கடலில் கண்டெடுத்த நித்திலமே. சொல்லி சொல்லி பாருங்கள், நாவில் சுவை ஊறும். காராரும் வான, காராரும் இருண்டு கிடக்கிற வானம், காராரும் வானத்தில் காணும் முழு நிலவே, நீராரும் தன்கடலில் கண்டெடுத்த நித்திலமே, ஆசை தவிர்க்க வந்த ஆணழகே சித்திரமே, ஓசை அழித்து மலர் உண்ணுகின்ற தேன் வண்டே. இந்த பாடலை நீங்கள் படிக்கணும், முழுமையா சொல்ல வேண்டாம், எனக்கு நேரம் முடிகிறது, அதனால் அது கடைசி வரைக்கும் வரேன். இப்படி அதை தொடங்குறான். தொடங்கி அதை எப்படி முடிக்கிறான் என்பதுதான் பார்க்க வேண்டும். அது எப்படி முடிக்கிறான், அது அதில் ஒரு அழகான இடம். தேக்கு மரம் இழைத்து செய்ததொரு தொட்டிலிலே ஈக்கள் நுழையாமல் இட்ட திரை நடுவில் பொன்முகத்திலே இழைத்த புத்தம் புது நீல சின்ன மணி கண்ணை உன் இமைக்கதவால் மூடி வைப்பாய். என்ன அழகு, என்ன அழகு! உன் இமைக்கதவால் மூடி வைப்பாய் என்று சொல்லிவிட்டு சொல்றான், அள்ளும் வறுமை அகற்றாமல், அள்ளும் வறுமை அகற்றாமல் அகிலத்தில் கொல்லும் நோய் போல் வந்த மதத்தை கூட்டி எழும் வைதீகத்தை போராடி போராடி பூக்காமல் காய்க்காமல் வேரோடு போக்க வந்த வீரா இளம் வீரா, வாடப் பல செய்து வாழ்வை விடலாக்கும் மூடத்தனத்தை தீதென்றால் முட்ட வரும் மாடுகளை சீர்திருத்தி வண்டியிலே பூட்ட வந்த ஈடற்ற தோழா இளம் தோழா கண்ணுறங்கு. எல்லாம் அவன் செயலே என்று பிறர் பொருளை என்று பிறர் பொருளை வெள்ளம் போல் அள்ளி விழுங்கும் மனிதருக்கும் காப்பார் கடவுள் உமை கட்டையில் நீர் போகு மட்டும் வேர்ப்பீர் என உரைக்கும் வீணருக்கும் மானிடரின் தோளின் மகத்துவத்தை காட்ட வந்த தேனின் பெருக்கே செந்தமிழே கண்ணுறங்கு.
அந்த கொள்கையை, அந்த லட்சியத்தை ஒரு தாலாட்டு பாட்டிலே கூட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நிலையை பார்க்க வேண்டும்.